வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். உதகை நகர பாஜக சார்பில் இலவச மருத்துவ முகாம் மற்றும் காப்பீட்டு திட்டம் பொதுமக்கள் பெரும் பயன். உதகை நகர பாஜக சார்பாக வார்டு எண் முப்பத்தொன்னில் உள்ள நூற்றி முப்பத்தெட்டு மற்றும் நூற்றி முப்பத்தி ஒன்பது பகுதிகளில் இலவச மருத்துவ முகாம் மற்றும் பாரத பிரதம மந்திரி காப்பீடு திட்டம் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்டு பல்வேறு மக்கள் பெரும் பயன் அடைந்தனர். இந்த நிகழ்ச்சி பாஜக நகர தலைவர் ரித்து கார்த்திக் தலைமையிலும் கிளைத் தலைவர் பிரேம்ஜி அவர்களின் ஏற்பாட்டிலும் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் போது அந்த பகுதியில் வசிக்கும் பலர் தங்களை புதியதாக பாஜகவில் இணைத்துக் கொண்டது சிறப்பாகும். இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாவட்ட துணைத் தலைவர்கள் பரமேஸ்வரன், அருண்குமார், முன்னாள் மாவட்ட கூட்டுறவு செயலாளர் சென்னகேசவன் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த முகாமை தொடங்கி வைத்தனர். இந்த முகாமில் நகர துணைத் தலைவர் ஸ்ரீதேவி, நகர செயலாளர் காயத்ரி, சஜீவன், கெம்பண்ணா, கிளை நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த முகாமில் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டு சுகாதார பரிசோதனைகளும் காப்பீடு திட்ட நன்மைகளும் பெற்றனர். இந்த முகாம் தங்களுக்கு பெரும் பயன் அடைந்ததாக அதில் கலந்து கொண்ட பொதுமக்கள் மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்தனர்.
இன்று உதகை நகருக்குட்பட்ட நூற்றி முப்பத்தெட்டு, நூற்றி முப்பத்தொம்போது பூத்தில் பாரதிய ஜனதா கட்சி உதகை நகர சார்பாக மருத்துவ முகாம் மற்றும் காப்பீடு திட்டம் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டு வருவது வழங்கப்பட்டு உள்ளது. இதில் நம்ம கிளைத் தலைவர் பிரேம்ஜி அவர்களும், மேலும் உதகை நகர துணைச் செயலாளர் காயத்ரி அவர்களும் இருவரும் உள்ளனர். சீரும் சிறப்புமாக இங்கே இருக்கும் பொதுமக்கள் எல்லாம் வந்து அவங்களுடைய மருத்துவத்தை மருத்துவ முகாமில் பயன்பெற்று மீதும் மேலும் காப்பீடு திட்டத்திற்கு சென்று காப்பீடையும் பெற்று பயனடைந்து வருகிறார்கள்.